எல்லாருக்கும் வணக்கங்க. கர்நாடகா ஸ்ரீ ஹார்டிகல் கார்டன்லேருந்து டேரெக்டாக எங்கே போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட் ஹவுஸுக்கு தான் போயிருந்தோம். அங்கே போய் பஸ் பார்க் பண்ணிவிட்டு கீழே இறங்கி வரும்போதே பார்த்தீங்கன்னா நிறையா குதிரைகள் இருந்துச்சுங்க. அதில் இந்த வெள்ளை குதிரை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ரைட் போகிறவங்க எல்லாமே போனாங்க. நானுமே இந்த ஒயிட் குதிரையை பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் கிட்ட அடம் பிடிச்சி கேட்டேன். பட் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. குதிரையில் போக வேண்டாம் அப்படின்னு சொன்னது கூட நான் ஏற்றுப்பேங்க. உனக்காக நம்ம தோட்டத்துலேயே ஒரு குதிரை வாங்கி கட்டிக்கலாம் விடு அப்படின்னு சொல்லி சொன்னார் பாருங்க. உருட்டுன்னா உருட்டு, அப்படி ஒரு உருட்டுங்க. ஒரு பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா குதிரையில் போகிறதுக்கு நூறுரூபா சார்ஜ் பண்ணாங்க. நூறுரூவா கொடுத்து குதிரையிலேயே போவேணான்னு சொல்லிட்டாங்க. இவங்களாம் நமக்காக லட்சம் ரூபா கொடுத்து குதிரை வாங்கி தரப்போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் அப்படியே உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோங்க. போகிற வழியில் பானிபூரி கடையுமே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பிளேட் பானிபூரி வாங்கி சாப்பிட்டாச்சு. நல்லா சில்லுன்னு காற்றடிச்சிட்டு climate சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ சில் கிளைமேட்டுக்கு காரமாக ஒரு பானிபூரி சாப்பிட்டதுமே கொஞ்சம் எனர்ஜியான மாதிரி இருந்தது. மணி பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேலே ஆயிடுச்சு. நாங்கள் போகும்போது கிட்டத்தட்ட லன்ச் டைம். போட் ஹவுஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் லன்ச் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட் ஹவுஸ் போயிருந்தோம். நிறைய குதிரைகள் இங்கே இருந்துச்சுங்க. நிறைய ஒயிட் குதிரைகள் தான் அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது. கடைகள்னு பார்த்தீங்கன்னா இங்கே அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. ரோஸ் கார்டன்லேயுமே பெருசாக எந்த கடைகளுமே இல்லைங்க. அதே மாதிரி கர்நாடகா ஸ்ரீ ஹார்டிகல் கார்டன்லேயுமே பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த கடைகளுமே இல்லை. இங்கே தான் ஒரு நாலஞ்சு கடை தெரிகிற மாதிரி இருந்தது. எடுத்தோடனே கடைக்கு போனால் டைம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு போட் ஹவுஸ்குள்ளே தாங்க போயிருந்தோம். ஒரு பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க என்ட்ரன்ஸ் ஃபீஸ். அதெல்லாமல் உள்ளே போய் நம்ம என்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பே பண்ணிக்கணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருந்தாங்க. வியூ பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. மரங்க, அதுக்கு கீழே தண்ணி, அதுக்கப்புறம் நிலம் அப்படிங்கிற மாதிரி மேலேருந்து பார்க்க வியூ ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த நாய் நல்லா புசு புசுன்னு செம்ம க்யூட்டுங்க. நல்லா தூங்கிட்டு இருந்துச்சு. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் போன ரெண்டு கார்டன்லேயுமே பார்த்தீங்கன்னா பெருசாக கூட்டம் தெரியலை. கூட்டம் இருந்தாலுமே வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் நம்ம தனியாக நின்று எடுத்துக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் போட் ஹவுஸில் அப்படி இல்லைங்க. ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. ஒரு ஃபோட்டோ கூட நம்ம தனியாக நின்று எடுக்க முடியல. அந்த அளவுக்கு சரியான கூட்டமாக இருந்துச்சு. ஏதோ ஈவெண்ட்ஸுமே நடந்துட்டுருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு சைட் கூட்டமாக தான் இருந்தது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம போட்டில் போயிட்டு வந்துடலாம், ஏன்னா அதுதான் டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க டிக்கெட் வாங்குற இடத்துக்கு போயிருந்தோம். அங்கே போய் பார்த்தா கூட்டம் லைனில் நிற்குதுங்க. ஒரு பர்சனுக்கு one ninety five rupees charge பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்கங்க. ஆனாலுமே மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆகும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி நைட்டே ரிட்டன் கிளம்புறதா தாங்க பிளானு. இன்னும் டீ ஃபேக்ட்ரிக்கு போகவே இல்லை, ஷாப்பிங்குமே எதுவுமே போகல. போட் ஹவுஸ்லேயே டைம் அதிகமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்திருக்கிறவங்களுமே சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் சும்மா வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு டீ ஃபேக்ட்ரிக்கு கிளம்பிக்கலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தோங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஈவெண்ட்ஸ் எல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. டான்ஸ் ப்ரோக்ராமுமே வந்து வச்சுருந்தாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது.
இந்த பாட்டு முடிச்சோடனேயுமே அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்னேக் டான்ஸ் தாங்க. அது பார்க்க ரொம்பவே அழகாக இருந்தது. பட் நேரமாச்சு நேரமாச்சுன்னு கூட்டிகிட்டே வந்துட்டாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஹாரர் ஹவுஸ் போயிருந்தாங்க. எங்களுக்கு பெருசாக அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. அதனால போய் பாப்பாவுக்கு ஏதாச்சும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க போயிருந்தோம். என் ஹஸ்பண்டோட அக்கா பொண்ணுக்கு தான். உள்ளே போய் ஸ்வெட்டர்ஸு சால்வை எல்லாம் எம்ப்ராய்டரி போட்டு கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. ரேட் கேட்டால் எல்லாமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே தாங்க சொல்கிறாங்க. சரி இந்த மாதிரி ஏதாவது டெக்கர் ஐட்டம்ஸ் வாங்கலாம் அப்படின்னு கேட்டால் அதுவுமே எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் சொன்னாங்க. இந்த காஸ்ட்டுக்கு இது ஒர்த் இல்லை, இது ரொம்பவே ரேட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி என் ஹஸ்பண்ட் சொன்னாருங்க. வெளியே வந்து நிறைய கடை இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு வந்திருந்தார். எங்களுக்கு சரியான பசி. மணி பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு பக்கம் ஆயிருச்சு. உள்ளேயே பார்த்தீங்கன்னா பேக்கரி, அப்புறம் குழந்தைங்க விளையாடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கார் மாதிரி அந்த மாதிரி நிறையா இருந்துச்சுங்க. மினி ட்ரெயின் ஸ்டேஷன் அந்த மாதிரியுமே இருந்தது. உள்ளே போய் நம்ம ட்ரெயினில் போய்க்கிற மாதிரி எல்லாம் காதுக்கு போடுவோம் இல்லைங்களா, அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டால் இது பார்த்தீங்கன்னா இங்கே த்ரீ ஹண்ட்ரட் சொல்கிறாங்க. பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இதுவும் வேண்டாம் அப்படின்ட்டாங்க.
ஆ சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க இந்த அக்காவோட சேனலை.
நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்.
நம்ம கேமராமேன் கிட்ட ஊட்டிய வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்களா எப்படி நியாயம் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. வேற யாரும் இல்லைங்க, என் ஹஸ்பண்டோட சிஸ்டர் தான். சம்டைம்ஸ் நான் ஷார்ட்ஸுக்கு எடுத்தால் அவங்க லாங் வீடியோக்கு எடுப்பாங்க, அவங்க லாங் வீடியோக்கு எடுத்தால் நான் ஷார்ட்ஸுக்கு எடுத்துக்குவேன். எனக்கு வீடியோஸ் எடுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஃபேக்ட்ரிக்கு வந்தோடனேயுமே ஃபஸ்ட்டு சாப்பிட்டோங்க. ஏன்னா நல்லா பசி, மழையும் வர்ற மாதிரி இருந்தது. நாங்கள் சாப்பிட சாப்பிடவே மழை வந்துருச்சு. அப்புறம் எல்லாருமே பஸ்க்குள்ளே வந்து உட்காந்தாச்சுங்க. இந்த மாதிரி ஒரு டேக் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த டேக் கட்டிட்டு ஃபஸ்ட்டு எங்கே போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீ ஃபேக்ட்ரிக்கு தான் வந்து போயிருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வாங்குறாங்கங்க. சரியான கூட்டம். என்னடா டீ ஃபேக்ட்ரிக்கு மாடா கூட்டம் அப்படிங்கிற மாதிரி தாங்க என் மைண்ட் வாய்ஸ் இருந்துச்சு. உள்ளே என்ட்ரி ஆன உடனேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய டீ பற்றின பொயட்ரிஸ் வந்து இருந்துச்சு. நைன்டீன் எயிட்டிஸில் ஆரம்பித்து டூ தௌசண்ட் ஃபைவ் வரைக்கும் எழுதின பொயட்ரிஸுமே வந்து நிறையா கலெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்கங்க. அப்படியே நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேயிலை வந்து மிஷின்குள்ளே போட்டு அது ஒன்றுக்கு ரெண்டாக அரைஞ்சி கீழே போய் பொடி பொடியாக ஆகி அது ட்ரை ஆகி மறுபடியும் வந்து சலிச்சு அதை தரம் பிரிக்கிற வரைக்கும் நம்ம எல்லாமே வந்து கண்ணார பார்க்குற மாதிரி தாங்க இருந்தது. மிஷின் மிஷின் பாட்டுக்கு கீழே ப்ராசஸ் ஆகும். நம்ம பார்த்திங்கன்னா மேலே லேக் மாதிரி கட்டி விட்டுருக்காங்க. ஸோ மேலேயே நம்ம போய் கீழே இருக்கிற நடக்கிறது எல்லாமே பார்த்துக்கிற மாதிரி தான் இருந்தது. மிஷினோட ஒவ்வொரு பார்ட்டும் அங்கே என்னென்ன வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போர்டில் வந்து அவங்களே வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே எழுதியிருந்தாங்க. ஹியூமன் நீடுங்கிறது ரொம்பவே கம்மியாக தாங்க இருந்துச்சு. ஒரு நாலஞ்சு பேர் தான் மொத்தமாகவே வந்து இந்த டீ ப்ராசஸில் வந்து வேலை செஞ்சிட்ருக்கிற மாதிரி தான் இருந்தது.
என்னென்ன டைப் ஆஃப் டீ இருக்குது அப்படிங்கிறதுமே பார்த்தீங்கன்னா கீழே போர்டில் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி நம்ம இந்த டீ ஃபேக்ட்ரியை பார்த்துட்டு கீழே இறங்கி வரும்போது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு டம்ளர் வந்து டீயுமே கொடுத்தாங்க. குளிருக்கு சூடாக குடிச்சிட்டு அப்படியே ஷாப்பிங்க்கு வந்துடலாம். முன்னால் டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் டீஸ் வந்து வச்சுருக்காங்க. நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒவ்வொரு டீயோ நார்மல் டீ பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ருபீஸில் ஆரம்பித்து நமக்கு என்ன வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வாங்கிக்கலாம். நிறையா ஆயில்ஸுமே இருந்துச்சுங்க. ஹேர் க்ரோத் சீரம் வாங்கி கொடுங்கன்னு கேட்டேன், அதுவுமே வாங்கி தர முடியாதுன்னு கூட்டிகிட்டு வந்துட்டார். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாக்லேட் ஃபேக்ட்ரி தான் போயிருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளைன் சாக்லேட், டார்க் சாக்லேட்னு டேஸ்ட் பண்ணுறதுக்கு சிறுசாக கொடுப்பாங்க. அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நமக்கு வேணுங்கிறத நம்ம வாங்கிக்கலாம். சாக்லேட்டுமே பார்த்திங்கன்னா ரேட் ரொம்பவே எச்சா இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு கொஞ்சம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாக்கும் அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே கொஞ்சம் வாங்கிட்டாருங்க. ஆனால் எனக்கு சாக்லேட் வாங்கி தரல, கொடுமை பார்த்தீங்களா. டிஷர்ட்ஸ் எல்லாமே இருந்துச்சுங்க. சரி இதுலையாவது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தோம். இங்கேயுமே சைஸ் வந்து கரெக்டாக எதுவுமே அவைலபிள் இல்லை. பட்டை இந்த மாதிரி நிறையா ஹில்ஸ் ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க, ஜாதிக்காய் இந்த மாதிரி. அதுவும் வேண்டாம், உனக்கு என்ன வேணும்னு சொல்லி நான் நம்ம ஊரில் வாங்கி தரேன் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்துட்டாருங்க. எதை கேட்டாலும் ஒன்றா ரேட் எச்சுன்னு சொல்கிறாரு, இல்லைனா நம்ம ஊரில் இதை விட பெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. சரி சாக்லேட்டாச்சும் உனக்கு வேணுமான்னு கேட்பாரு அப்படின்னு எதிர்பார்த்தேன், அதுவும் வாங்கி தரல. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி வியூ மட்டும் பார்த்துட்டு அப்படியே நாங்களும் கிளம்புறக்கு ஆரம்பிச்சிட்டோம். போட் ஹவுஸ்லேருந்து கொஞ்சம் தூரம் வந்தோடனே பேக்கரியில் ஊட்டி வரைக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் அங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு நல்லா பசிங்க, கேளான் ஏதாவது சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்லான்னு நான் பக்கத்தில் இருக்க கடைகளை போய் சர்ச் பண்ணேன். எங்கேயும் எதுவுமே இல்லை. பசியோடு அப்படியே கிளம்பியாச்சு. நைன் தேர்ட்டி அப்படிங்கும்போது கோயம்புத்தூர் ரீச் ஆகிட்டோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு பியில் டின்னர் சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு போயாச்சுங்க. நாங்கள் வீட்டுக்கு போகிறக்கு பார்த்தீங்கன்னா மணி ரெண்டுக்கு பக்கம் ஆயிடுச்சு. சடனாக பிளான் பண்ணி ஒன் டே போனாலும் ரொம்ப நாள் கழிச்சு ட்ரிப் போனது ரொம்ப நல்லா இருந்தது. Have a nice day.